அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சென்ட் அடிக்கிறதெல்லாம் ஒரு குத்தம்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு பல இடங்கள்ல பல பெண்கள் கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு நிச்சயமாக விளக்கம் தந்தே ஆகணும். பல சமயம் இவற்றை பற்றி நாம் பேசியிருக்கிறோம், பல இடங்களில் எழுதியிருக்கிறோம். இருந்தாலும் தொடர்ந்து உயிருள்ள வரைக்கும் இவற்றை பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடுமையான கால சோதனைக்கு சமூகம் நம்மை தள்ளி இருக்கிறது. பல நிகழ்வின் மேடைகளுக்கு தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். பல பெண்கள் நிகழ்ச்சிகளுக்காக வெளியில் வரும்போது, அது கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், பயான் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், வெளியே இருக்க பொது பிரச்சார நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பல பெண்கள் ஹிஜாப்னா என்ன அப்படின்னு தெரியாமல், ஃபர்தானா என்ன அப்படின்னு தெரியாமல், சாதாரணமாக ஒரு சுடிதாரை போட்டுட்டு வந்தால் கூட அது குறைஞ்ச அழகாக தான் இருக்கும். ஆனால் ஃபர்தா போட்டுட்டு வர்றேன் அப்படின்னு இன்றைக்கி தான் தெரு முழுக்க design fardahs, design fardahs, design ஃபர்தாஸ்ன்னு விற்கிறேன். அவற்றை வாங்கி அதில் ஏதாவது ஒன்றை மாட்டிக்கொண்டு கிட்டக்க வந்து நின்று பேசும்போது அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்காங்க. That means வாசனையா, முழுக்க முழுக்க வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு பக்கத்தில் வந்து நிற்கும் போதே ஒருத்தவங்க அவங்களோட வாசனையை வந்து உணர்த்த முடியும் அப்படின்னா, வாசனை திரவியங்களின் வழியாக அவங்க எவ்வளோ அடிச்சுட்டு வந்திருப்பாங்க, எவ்வளவு பூசிக்கொண்டு வந்திருப்பார்கள் அப்படிங்கிறது டிஃபால்ட்டான கேள்வி. பெண்கள் வெளியில் வருகிற போது டிசைன் ஃபர்தாக்களை போட வேண்டாம். உங்களுடைய ஃபர்தாக்களை டைட்டாக அணிய வேண்டாம். நீங்க போடக்கூடிய மக்னா ஹிஜாப்னு சொல்ற விஷயங்கள் உங்களுடைய முன்பகுதி, முன்கால் வரைக்கும் பின்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய மறைக்கக்கூடிய விஷயமாக இருக்கணும். இதை படிச்சு படிச்சு இதனுடைய நோக்கம் அப்பதான் நிறைவேறும். ஹிஜாப் போடுற நோக்கமும் ஃபர்தா போடுற நோக்கமும் எதுக்கு வெளியில இப்படி வரணுங்கிற நோக்கம் அப்பதான் நிறைவேறும். படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. பக்கத்துல வந்து நிற்கும் போது என்னடா இப்படி இவ்வளவு வாசனையோட இருக்கிறாங்களே அப்படின்னு அண்ணாந்து பார்த்து பரிதவிப்போடு கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். கோவமே வரமாட்டேங்குது. கோவப்பட்டு கோவப்பட்டு கவலைப்பட்டு கவலைப்பட்டு, இது நபியினுடைய கவலை இல்லை. அல்லாஹ் நபிக்கிட்ட கேட்கக்கூடிய வசனம் சூரா காஃப்ல இருக்குல்ல, இந்த மக்களுக்காக, இஸ்லாம் கிடைக்காதவர்களுக்காக, குரான் வெளிச்சம் கிடைக்க பெறாத இவர்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டே நீங்க உங்க உயிரை மாச்சுக்கிறவங்க போல இருக்கே அப்படின்னு அல்லாஹ் நபியிடம் கேட்ட அந்த கேள்வி. ஆனா அந்த கவலைய நம்மளால தவிர்க்க முடிய மாட்டேங்குது. ஏன் சென்ட் போடக்கூடாது வெளியில வரும்போது? நீங்க பெரிய நாகரிகமான ஆட்களா இருக்கலாம், மெத்த படித்தவர்களாக இருக்கலாம், நுனி நாக்கில் பல்வேறு மொழிகளை வைத்துக் கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம், பெரிய பணக்காரங்களா இருக்கலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்களில் பல பேர் வெளிநாடுகளில் வேலை செய்து உங்களுக்கு பர்ஃப்யூம்ஸ், ஊது, உடையில் பூசிக்கொள்ள வேண்டிய நறுமண திரவியங்களை அனுப்பக்கூடியவர்களாக இருக்கலாம். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போங்க. ஆனால் ஒரு பெண் வெளியில் வரும்போது இந்த பெர்ஃப்யூம்னு சொல்லப்படக்கூடிய சென்ட்டை பூசிக்கிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாத்துல மட்டும் இல்லை, பலவேறு இடங்கள்ல பலவேறு மார்க்கங்கள்ல அடிப்படை சட்டமாக இருக்கிறது. பெண்களுக்கு மட்டும் இல்லை, பல இடங்கள்ல எல்லாருக்கும் சேர்த்தே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது என்று பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இஸ்லாம் தெரிவதற்கு முன்பாகவே அவற்றை நான் ஆராய்ச்சி செய்கிறேன். குறிப்பாக புத்த சமயத்தில் அடிப்படை கொள்கைகளில் அது ஒன்று, வாசனை திரவியங்களை பூசிட்டு வெளியே போகக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அறிவியல் ரீதியாகவே நாம் பூசக்கூடிய வாசனை திரவியங்கள் நம்முடைய வேர்வையோடு சேர்ந்து கலந்து வெளியில மற்றவர்களுக்கு ஃபோக்கஸ் ஆகும்போது, மற்றவங்க பக்கத்துல போய் நின்று அதை நுகர்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும்போது அவங்களுடைய பாலியல் ஹார்மோன்கள் தூண்டப்படுகின்றன. அதனால தான் இந்த பெர்ஃப்யூம் விற்கக்கூடிய விளம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் பெர்ஃப்யூம் அடிப்பான், பின்னாடியே 20 பெண்கள் அரைக்குறையான ஆடையோடு அவனை போய் அப்படியே அவன் மேலே விழுகிறதுக்கு போற மாதிரியான பெர்ஃப்யூம்ஸ் விளம்பரங்கள். அதே மாதிரி ஒரு பெண் பெர்ஃப்யூம் அடிப்பா, அவள் பின்னாடி 20 ஆண்கள் தொடர்ந்து பின்னாடியே போகக்கூடிய அப்படிங்கிற காட்சிப்படுத்துதெல்லாம் இந்த நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறவங்களா இருந்தால், இந்த சமூகத்தை கவனிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் இதுதான். அப்போ வியர்வையோடு சேர்ந்து இந்த வாசனை திரவியங்கள் பாலியல் ஹார்மோன்களை தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைனா, நாமே அதை செய்வோமா? அதுவும் வெளியில போகும்போது ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். நாமே இதை செய்ய முடியுமா? எவ்வளவு பெரிய பாவம்! அப்படி மற்ற ஆண்களை கவர்கிறதை போல ஒரு பெண் வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு வெளியில் போவாள் என்றால் நாளைக்கு மறுமையில் அவளுடைய பெயர் விபச்சாரிகளின் பட்டியலில் இருக்கும் என்று இங்கு அறிவிப்பிருக்கிறது.
இதையெல்லாம் தெரியும் பொழுது என்னுடைய ரேக்கில் இவ்வளவு பர்ஃப்யூம் இருக்கு, இவ்வளவு அத்தர் இருக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருக்கிற போது, உங்கள் கணவரோடு இருக்கிற போது அவற்றை பயன்படுத்துங்கள். ரொம்ப அழகா பயன்படுத்துங்க. நல்ல ஆடைகளை, கவர்ச்சியான ஆடைகளை, அழகான ஆடைகளை நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்காக பயன்படுத்துங்கள். நல்லபடியா இருங்க. உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கணவருக்கு முன்பாக அலங்கரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் வீட்டில் இருக்கிற போது இத்து போன நைட்டிகளை போட்டுக்கொண்டு பக்கத்தில் வர முடியாத அளவிற்கான மிக மோசமான வியர்வை நாற்றத்தோடு நான் பல பேர் பல இடங்களில் பல பல மார்க்கறிஞர்கள் பயான்ல பேசுறதை தாண்டி களத்துல நேர்ல ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறோமே. ஏன்னா வீட்டில் அவ்வளவு வேலைகள், அவளை என்ன செய்வாள்? கோட்டை விடுற இடம் அந்த இடம்தான். குடும்ப உறவு ஓட்டையாகி போகிற இடமும் அந்த இடம்தான். எந்த இடத்தில் இறைவன் அலங்காரத்தையும் கவர்ச்சியான ஆடைகளையும் லிப்ஸ்டிக்கையும் இன்ன பிற அலங்காரங்களையும் வாசனை திரவியங்கள் பூசிக்கொள்வதையும் எந்த இடத்தில் கணவனுக்கு முன்பாக ஹலாலாக ஆக்கினானோ அந்த இடத்துல எதையும் செய்யாம வாசப்படியை தாண்டி வெளியில போகும்போது இது அத்தனையும் ஹராம். ஆனா வாசப்படியை தாண்டி வெளியே போகும்போதுதான் ஒரு பெண் இவற்றை செய்வாள் அப்படின்னா அவளுடைய பட்டியல் மறுமையில இந்த பட்டியலின் பேர்ல தான் இருக்கும். மிக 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 எச்சரிக்கையாக இந்த இம்மையை கடந்து போக வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தாங்க பயம், வேற யாருக்கும் இந்த உலகத்துல பயம் கிடையாது. அல்லாஹ் ரசூல் சொன்னதை எப்பாடுபட்டாவது ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்முடைய கபர் வெளிச்சமாயிரும்ல, நமக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சிரும்ல, நிரந்தரமான நன்மை கிடைச்சிரும்ல. ஆனால் அதை விட்டு விட்டு ஏற்கனவே இம்மையில் ஏகப்பட்ட சோதனையில் இருக்கிறோம், அதை கொஞ்சம் கூட சட்டை செய்யாம அல்லாஹ் இதை செய்யாதேன்னு சொன்ன விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம மற்றவர்களுக்கு எப்படி ரோல் மாடல் ஆக முடியும்? மிகப்பெரிய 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 சிந்தித்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய போக்கு இதற்குள் இருக்கிறது. குறிப்பாக அடுத்த தலைமுறை பிள்ளைகள், ஈமானை குலைக்கக்கூடிய மொபைல் அப்படிங்கிற இப்லீஸை சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகள். ரெண்டாவது, வாழ்க்கையில நிறைய சோதனைகளில் இருக்கக்கூடிய பெண்கள். எனக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பெண் ஈஸியா வழி தடுமாறி பெறுவா. அவளை ஏமாத்துறதுக்கு சாப்பிட்டியான்னு எவனாவது கேட்டா போதும், ஏமாந்துருவா. அல்லது அவ ஏமாத்துற இடத்துக்கு போயிடுவா. நம்ம எப்படியாவது சர்வைவ் ஆகணும்னா 10 பேரை ஏமாத்துவோங்கிற இடத்துக்கு போயிடுவா. அதுக்குள்ள வழிகேடு நடந்து முடிஞ்சிரும். பிறகு கபர் வெளிச்சத்துக்கு எங்க போறது? மறுமையுடைய வெற்றிக்கு எங்க போறது? மறுமையில விபச்சாரிகளின் பட்டியல்லையா பேர் இருக்கணும்?
அப்போ இந்த உலகத்தின் பகட்டை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் சரி, இந்த உலகத்துல பல்வேறு சோதனைகளில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிற எனக்கு யார் இருக்கிறான்னு கேட்கக்கூடிய இந்த ரெண்டு கேட்டகரி பெண்களும் ரொம்ப ஈஸியா வழி தடுமாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இறைவன் அத்தனை பேரையும் பாதுகாக்க நான் துவா செய்றேன். ஏன்னா இது நபியின் கவலை. அந்த கவலை நபியுடைய உம்மத்துக்கள் நமக்கும் இருக்கும் தானே. ரொம்ப கவலைப்பட்டு உங்க உயிரே மாச்சுக்கிருவீங்களா அப்படின்னு கேட்கிற அந்த விஷயம்தான் நம்மளை கொஞ்சம் கடக்க வைக்குது. அல்லாஹ் உன்னிடமே ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு கடக்க வைக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வர முடியல, அவ்வளோ அப்செட் ஆகுது மனசு, அவ்வளோ கலங்குது, அவ்வளோ கவலைப்படுது, அவ்வளோ கோபம் வருது, அவ்வளோ அறச்சீற்றம் வருது. நீங்க முஸ்லீம் தானா அப்படின்னு கத்தி கதறணும் போல தோணுது. அப்படின்னா இவற்றையெல்லாம் துணிச்சலாக ஏற்றி வைக்க வேண்டிய அவசியமும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு அம்மாவும் கவனமா இருங்க, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற சகோதரியும் கவனமா இருங்க. உங்க வீட்டில் இருக்கவங்க சரியா இருக்காங்களா, பேணுதலா இருக்காங்களான்னு பார்த்து வளர்த்துங்க. எத்தனை தூரம் முடியாம இருந்தாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு வழியில நம்முடைய பிரச்சாரத்தை நிறுத்திடக்கூடாது அப்படின்னு தான் இந்த இருமலோடு கூடிய எத்தனைங்க எடிட் பண்றது, எத்தனை இருமலை எடிட் பண்றது, முடியல. ஆனாலும் இந்த காணொளிகளை பார்க்கக்கூடிய என்னுடைய சகோதரிகளுக்கு இது புரியும், இந்த தீவிரம் புரியும், இந்த வேதனை புரியும், இந்த நோவினை புரியும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கையின் அடிப்படையில அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுட்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, குவைத் போயிருக்கும்போது ஒரு சகோதரி, she is an engineer, அவ வந்து அள்ளு அள்ளுன்னு அழுதுட்டு இருந்தான். என்னன்னு பார்த்தா, நான் வந்து வெளியில போகும்போது மேக்கப் பண்ணிட்டு போவேன், ஆனால் உங்களுடைய வீடியோஸை கேட்ட பிறகு நான் எவ்வளவோ அழுதுருக்கேன். இப்போ நான் வெளியில் போகும்போது மேக்கப் பண்ணிட்டு போகிறதில்ல, லிப்ஸ்டிக் போட்டுட்டு போகிறதில்ல, வெளியில் போகும்போது எந்த மேக்கப்பும் பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி என்னுடைய ஈமான் இவ்வளோ வலிமைப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் காரணம். உங்களை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்த்துடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய வெற்றி உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லி எனக்கு எழுதி ஒரு 4 பக்க கடிதம் எழுதி அந்த கடிதத்தை அப்பயே நான் பதிவு போட்டிருந்தேன் குவைத் போயிருக்கும்போது. எவ்வளோ நேரம் அழுதாங்க தெரியுமா அந்த சகோதரி. அப்படி ஒரு சகோதரிக்கு இந்த ஈமான் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன இந்த சட்டங்கள் புரிஞ்சு அவங்க இதுலேருந்து விலகிக்கிற மாட்டாங்களா, அவங்களுக்கு வந்து மறுமையில நிரந்தர வெற்றி அடைஞ்சிட மாட்டாங்களாங்கிற பெரும் கவலை, பெரும் கவலை, பெரும் கவலை. இறைவன் இந்த கவலையை புரிந்து கொள்வானாக. யாரெல்லாம் இந்த காணொளிகளை பார்க்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் இது ஷேர் செய்யப்படுதோ, அந்த பிள்ளைகள் கடினத்துல இருக்கேன், அதனால நான் அந்த வழியில போறேன், தப்பு பண்றேன் அப்படின்னு இருக்கிற பெண்கள் தயவு செய்து திருந்திக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் இந்த காணொளியின் வாயிலாக இதை கேட்கிற போது அந்த உள்ளங்களை திருத்துவானாக, அந்த உள்ளங்களை திருந்த வைப்பானாக, ரசூலுல்லாஹ் சொன்னதனுடைய சத்தியத்தை அவர்களை விளங்கச் செய்வானாக. ஆமீன்.